சின்ன குருவி அன்னைக்கு ரொம்பவே சோகமாக தன்னோட வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே பறந்து வருது சின்னுவோட ஜோடியான காலு.
என்ன சின்னு, என்னாச்சு? ஏன் இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்கிற?
அதுவா, அது வந்து எனக்கு ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல இருக்கு காலு, வாங்கி தரீங்களா?
அட இவ்வளவுதானே, இந்தா இப்போ போய் உனக்கு நான் வாங்கிட்டு வரேன், உனக்கு செய்யாமலா?
அப்படின்னு சொல்லிட்டு உடனே காலு kagam கடத்தருவுக்கு போகுது. காலு கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே காலுவோட தோழியான மீனு அங்கே வருது.
சின்னு சின்னு, உனக்கு விஷயம் தெரியுமா? காலு இறந்து போயிடுச்சு, சீக்கிரம் வா.
அட என்ன சொல்ற நீ? காலு எப்படி இறந்து போச்சு? என்னால் நம்ப முடியாது. அது ஏன் kaluwa இருக்காது.
அட உண்மையை தான் சொல்றேன், நீ நம்பலைன்னா என் கூட வந்து பாரேன்.
ஐயோ காலு, உண்மையாவே என்னை விட்டு போயிட்டியா?
அதே சமயம் காட்டில் பறவைங்க எல்லாம் காலுவோட உடலை பார்த்துட்டு துக்கம் விசாரிச்சுட்டு போயிட்டு இருந்துச்சுங்க. சின்னுவுக்கு மனசு கேட்கல, அதுவும் அங்கே பறந்து வந்துருச்சு. உண்மையாகவே காலு இறந்ததை பார்த்த சின்னு ரொம்பவே வருத்தத்தோட அழுதுச்சு.
எப்படி காலு என்னை இவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போன? நம்ம குழந்தைய பார்க்கணுன்னு கூட உனக்கு ஆசை இல்லை தானே? இனிமே நான் எப்படி இந்த உலகத்தில் தனியாக வாழுவேன் உன்னை விட்டு?
இந்த மாதிரி புலம்பிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு வந்துடுச்சு சின்னு. அங்கே வந்து தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அங்கே வந்த சின்னுவோட அம்மா,
இங்க பாரு சின்னுமா, நடந்தது நடந்து போச்சு. யாருக்கு தான் இந்த உலகத்துல இறப்பு வரல? பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு ஒன்று நிச்சயம் வரத்தானே செய்யும். அதுக்காக வருத்தப்படாத. நீ இப்போ கர்ப்பமா வேற இருக்க. நீ என்னோட வீட்டுக்கு வந்துடு, நான் உன்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறேன். உன்னால் தனியாக இருக்க முடியாது.
பரவாயில்லம்மா, எனக்கு இந்த வீட்டில் என் காலுவோட நினப்பு இருக்கு, நான் வரமாட்டேன்.
சரிம்மா, நீ இப்போ இப்படி தான் சொல்லுவ. ஆனால் உனக்கு முடியலைன்னா நீ எப்போ வேணா என் வீட்டுக்கு வா, நான் உன்னை பார்த்துக்கிறேம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு சின்னுவோட அம்மா அங்கேருந்து போயிடுச்சு. சின்னவும் தன்னோட வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. கொஞ்ச நேரத்திலேயே சின்னுவுக்கு பிரசவ வலி வந்து ஒரு அழகான முட்டையை பெத்தெடுக்குது.
அட காலு, நீ ரொம்பவே அவசரப்பட்டுட்ட. ஒரு நாள் இருந்திருந்தா கூட உன்னோட முட்டையை நீ பார்த்துருக்கலாம். நான் இன்னும் இந்த பிள்ளைய நான் எப்படி தனியாக வளர்க்க போறேன்னு சத்தியமாக எனக்கு தெரியலை. எனக்கு அந்த கடவுள் தான் துணை இருக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு முட்டைக்கு கூடு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு போயிட்டு வருது. வர்ற வழியில் ஒரு கழுகு தன்னோட வீட்டில இருந்து போகிறத பார்த்து சின்னுக்கு ரொம்பவே பயம்.
அட என் முட்டைக்கு என்னாச்சு?
அப்படின்னு ரொம்ப பயத்தோட வீட்டுக்கு வந்து பார்க்குது. ஆனால் அங்கே முட்டை இருக்கு.
கடவுளே, என் முட்டையை காப்பாத்துனதுக்கு நன்றி. மேலும் என் முட்டையை நான் இனிமேல் தனியாக விட போகிறதில்லைன்னா என்ன ஆபத்து வேணா வரலாம். இனிமேல் நான் என் அம்மா வீட்டுக்கே கிளம்பி போயிட வேண்டியதுதான். அதுதான் சரி.
அப்படின்னு சொன்ன சின்னு உடனே தன்னோட முட்டையை தூக்கிக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிடு.